நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் Jothidar ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரமும் என்னென்ன குண அதிசயங்கள் இருக்குது, எததுக்கு அவங்க தகுதி வாய்ந்தவங்களா இருக்கிறாங்க, என்ன ஸ்பெஷல் கேரக்டர்ஸ், என்ன அவங்களோட தனித்திறன் தனித்திறமை என்ன, எதில் ஈடுபடலாம், எதில் ஈடுபடக்கூடாது, என்ன தொழில் செய்யலாம், என்ன மாதிரியான படிப்புகளை படிக்கலாம், என்ன வேலை பார்க்கலாம், திருமண வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் மட்டும் இல்லைங்க, அவங்களோட அடுத்தடுத்த சிந்தனை போக்கும் செயலும் எதை நோக்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதை பற்றியும், வழிபாடுகள் எப்படி இருக்கணும், அடுத்து உடல் சார்ந்த உபாதைகள் எதை சார்ந்து வரும், என்னென்ன உடல் சார்ந்த விஷயத்தில் தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பாதத்துக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது, அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் உங்களையே நீங்கள் எடுத்து காட்டுறது மாதிரி, உங்களையே நீங்கள் ஒரு இந்த வீடியோவை பார்க்கையில உங்களையே நீங்கள் உங்களோட கேரக்டர் விஷயம் உங்களே நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்க போகுது இந்த வீடியோ. அப்போ நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுடைய நட்சத்திரம், நட்சத்திர பாதம் அனைத்தையும் கிளியராக பாருங்கள். ஒரு ஐடியா அப்படிங்கிறது உங்களை பற்றி உங்களுக்கே ஒரு ஐடியா அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ உங்களை பற்றி ஒரு தகவல் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா எதை நோக்கி போனால் உங்களுக்கு சக்சஸ் இருக்கும், வெற்றி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தெளிவான கிளாரிட்டியாக இந்த நட்சத்திர பலன்கள் இருக்க போகுது. அப்போ முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் வரை உள்ள ஒவ்வொரு பாதத்துக்கும் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். இப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம் வாங்க. புனர்பூசம் நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரம் தாங்க புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் குருவோட அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. குருவோட நட்சத்திரம், குருவோட முதல் நட்சத்திரம் இது. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க குருதிசையில் பிறப்பாங்க. பிறக்கையிலே என்ன நடக்கும்? குருதிசை, குரு திசையில் பிறந்திருப்பாங்க. இவங்களை பொறுத்த வகையில் பதினாறு வருடங்கள் குருதிசை அமைப்பு இருக்குது. அதில் முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் அப்படிங்கிற பாத அமைப்புகள் மாறி பிறக்கையில் கால அளவுகள் கொஞ்சம் மாறுபடும் குருதிசையில். அதுலேயும் முதல் இரண்டு பாதங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூசத்தை பொறுத்த வகையில் முதல் இரண்டு பாதங்கள், பிறகு இரண்டு பாதங்கள் பார்த்தீங்கன்னாக்க நவம்ச சக்கரத்தில் மாறி வரும். அப்போ இந்த புனர்பூச நட்ச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் என்னென்ன குணங்கள் இவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, உயர்வான எண்ணம். எதை எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா இலக்கு வந்து உயர்ந்த எண்ணம் இருக்கும், தீய எண்ணங்கள் எப்போதுமே இருக்காது. அதே போல் பிறருக்கு வழிகாட்டும் வகையில் இவங்க பேசக்கூடிய அமைப்பு இருக்குது. இறை ஆற்றல், கடவுள் பக்தி உடையவர்கள் அப்படின்னா நம்ம புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தான். அதே போல் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிற்கால யோகமுடையவராக இருப்பார். ஆரம்ப காலத்தில் பல்வேறு விதமான சிரமங்களை சந்தித்தாலும் பிற்காலத்தில் அதற்கான இலக்கை, அதற்கான நல்ல இடத்தை அவர் அடைஞ்சிருவார். அடையக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் நல்ல குணங்கள், ஆமாம், தன்னம்பிக்கை உடைய, பொறுமை உடைய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக பொறுமையாக எல்லாத்தையும் டீல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆமாம், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு, பல்வேறு விதமான ஞா ஞானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞா தொழில்நுட்ப அறிவுகள் அப்படின்னு நிறையவே இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அந்த வகையில் இப்போ இவங்களை பொறுத்த வகையில் எந்தெந்த துறை சார்ந்து வேலை வாய்ப்புகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கையில், பத்திரிகை துறை, பத்திரிகை பதிப்பகம், ஆசிரியராக இருக்கிறது, எழுத்தாளராக இருக்கிறது, கவிஞராக இருக்கிறது, வணிகம் அதாவது பார்த்தீங்கன்னாக்க வியாபாரியாக இருக்கிறது, ஆமாம், ஒரு பொருளை சந்தைப்படுத்துதல் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறது, மருத்துவராக இருக்கிறது, ஆமாம், அதாவது மருந்து சார்ந்த தொழிற்சாலைகளை இயக்கிறது, மருந்து உற்பத்தி சார்ந்த தொழிற்சாலைகளை இயக்கிறது, வ வழக்கறிஞர், நீதிமன்றம் சார்ந்த தொடர்புகள் வேலைகளில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக எஸ்பெஷலி ஒரு பர்டிகுலர் வேலை அப்படின்னு பார்க்கல பார்த்தீங்கன்னாக்க ஆன்மீக வழிகாட்டி, தெய்வம் தெய்வ காரியங்களில் ஈடுபடுறது, சமூக சேவை செய்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடித்த வேலைகளாக இருக்குது. இவங்களுக்கான நட்சத்திர அமைப்புகளுக்கு உண்டான வேலை. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் என்ன தெய்வத்தை இவங்க அதிகமாக வழிபடலாம் அப்படின்னு பார்க்கையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா விநாயகர், அப்படி இல்லைன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் எது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹஸ்தம் பூச நட்சத்திரம், அதில் மகம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருந்தும். பொருந்தாத சில தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மூலம், கேட்டை, பரணி, கீர்த்திகையோட பிற்பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டாம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதங்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இவங்களுக்கு என்னன்னா புதன்கிழமை வியாழக்கிழமைகளில் இவங்க பார்த்தீங்கன்னாக்க விரதம் இருந்து ஸ்ரீ குரு பகவானை தரிசிக்க கூடுதல் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குது. இவங்களை பொறுத்த வகையில் இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்கிறாங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு உங்கள் நட்சத்திரம் சார்ந்த அமைப்புகள் தேவைப்படுகிறது அப்படின்னாலும், உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சார்ந்த விஷயத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.